எங்க மாமியார் வீடு வந்து இந்து, எங்க அம்மா வீடு வந்து கிறிஸ்டியனு. எனக்கு குழந்தை இல்லை. எனக்கு ஏசப்பா எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு குழந்தை பாக்கி இல்லை. எல்லார் முன்னாடி நான் ரொம்ப அவமானமா இருக்கேன், ஒரு அடிமையா இருக்கிறேன் நான் எல்லார் முன்னாடி. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் சுப்ரஜா, எங்க வீட்டுக்கார் பேர் வெங்கடேஷ். எனக்கு கல்யாணம் ஆயிட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க மாமியார் வீடு வந்து இந்து, எங்க அம்மா வீடு வந்து கிறிஸ்டியனு. ஆஹ் இந்து கல்யாணம் தான் பண்ணாங்க. இந்து கல்யாணம் பண்ணும்போது ஆஹ் ரொம்ப தடை ஆயிட்டு தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா ஆஹ் கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான் அந்த வீட்டில் இருக்கும்போது. அதுக்கப்புறமா நானும் எங்கள் வீட்டுக்காரு தனியாக இருந்தோம். தனியாக இருக்கும்போது ஆஹ் இந்த சபைக்கு Maratha Nesar ஊழியங்கள் சபைக்கு வர ஒரு அக்கா வந்து என்னை கூப்பிட்டாங்க. ஆஹ் நீ தேவனை நம்புறியாமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டாங்க. இல்லக்கா, நாங்கள் கிறிஸ்டியன் தான், இந்துவா தான் வந்து கல்யாணம் பண்ணாங்க, அவ்வளோதான், எனக்கு கிறிஸ்டியன் தாக்கா நான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா சரிம்மா இந்த சபைக்கு நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தாங்க. எனக்கு குழந்தை இல்லை. எனக்கு அப்போ வந்து எனக்கு ஆறு வருஷம்தான் கல்யாணம் ஆயிட்டு இல்லாம இருந்தது. அதுக்கப்புறமா அந்த அக்கா வந்து கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் இந்த சபைக்கு வந்து கடவுளை தேடும் போது எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப இதுவா இருந்தது. ஃபர்ஸ்ட் இங்க சபைக்கு வந்து தேடும் போது தேடும் போது வந்து கொஞ்சம் மனசு வந்து ஆறுதலா இருந்தது, கொஞ்சம் ஒரு சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறமா பாதியில வந்து நாங்க ஊருக்கு போயிட்டோம். இங்க வந்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறமா ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போனதுக்கு அப்புறமா தேடாம தான் நாங்க விட்டுட்டோம், குழந்தை இல்லை. அதுக்கப்புறமா திருப்பி நாங்க ஐயா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு தான் நான் போனோம். ஐயா இந்த மாதிரி நாங்க ஊருக்கு போறோம் அப்படின்னு சொல்லும்போது ஐயா சொன்னார், இல்ல நீங்க திரும்பி இங்கதான் வருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னா இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு குழந்தையே பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாரு. நாங்க போனோம். போயிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டோம். அதுக்கப்புறமா திரும்பி இங்க வந்துட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறமா நான் சபைக்கு வந்துட்டு போயிட்டே இருந்தேன். அப்பவும் சொன்னேன், ஐயா நாங்க திரும்பி இங்கேயே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க சொன்னோம். அப்போ வந்து அப்போ கூட நான் கடவுளை வந்து சரியா தேடாம தான் நான் விட்டுட்டேன். ஆஹ் ஒரு எப்படின்னா குடும்ப சூழ்நிலை விஷயமா தான் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டே இருக்கும்போது லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னு நியூ இயர் சர்வீஸ்க்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாங்க இந்த சபைக்கு வந்தோம். இங்க வந்துட்டு மேல உட்காந்துட்டேன் நானு. மேல உட்காந்துட்டு நான் கேக்குறேன், ஏசப்பா ஏசப்பா எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு குழந்தை பாக்கி இல்லை, எல்லாரும் முன்னாடி நான் ரொம்ப அவமானமா இருக்கேன், எனக்கு ரொம்ப எப்படின்னா நான் ஒரு அடிமையா இருக்கிறேன் நான் எல்லாரும் முன்னாடி. எனக்கு யாரு வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போலான்னு கூட எனக்கு முன்னாடி வரத்துக்கு கூட எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது, என்னப்பா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது ஏசப்பா கிட்ட நான் கேட்டேன், எனக்கு இன்னும் எது எனக்கு தெரியாது, நீங்க என்ன பண்றீங்க எனக்கு தெரியாது, எனக்கு கண்டிப்பா எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு நீங்க முடிச்சிடணும் இந்த குழந்தை பாக்கியம், என் கையில குழந்தை இருக்கணும் எனக்கு டிசம்பருக்குள்ள, திருப்பி டிசம்பருக்குள்ள அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு அப்பவே எனக்கு ஒரு நிம்மதி ஒரு இருந்தது, எனக்கு சமாதானம் இருந்தது, எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்ற ஒரு நிம்மதி சந்தோஷம் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமா நான் பிப்ரவரி பத்தாம் தேதி நான் செக்கப்புக்கு போனேன். போனதுக்கு அப்புறமா வந்து கன்சீவ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏசப்பா வந்து என் வாழ்க்கையில ஒரு ஒரு விசுவாசமும் இருந்து நான் ஜெபம் பண்ணதுக்கு, ஒரு நம்பிக்கையோட நான் ஜெபம் பண்ணதுக்கு எனக்கு ஏசப்பா வந்து எனக்கு ஒரு என் வாழ்க்கையில ஒரு நன்மை எனக்கு செஞ்சிருக்கிறாரு. ஏசப்பா எனக்கு செஞ்சிருக்கிறாரு. ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. இனிமே நான் யார்கிட்ட அவமானப்பட தேவையில்லை, வெக்கப்பட்ட தேவையில்லை, எனக்குன்னு சொல்லி ஒரு குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம் எனக்கு அப்பவே எனக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா நான் சர்ச்சுக்கு வராம தான் இருந்தேன். நான் அப்போ கூட வீட்டுல அமுச்சு விடல, சபைக்கு அமுச்சு விடாம இருந்தாங்க. ஒன்பதாம் மாசம் நான் வந்து இங்க சபைக்கு வந்து நான் இந்த மாதிரி எனக்கு அட்மி அட்மிட் ஆக சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அட்மிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு எனக்குள்ள பயம் ஒண்ணு இருந்தது. ஆஹ் இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்தேன் நானு, இப்போ நான் திடீர்னு ஆப்ரேஷன் சொல்லி சொல்றாங்க, எனக்கு ஏதாச்சும் ஆகுமா, என் குழந்தைய நான் பாப்பேனா பார்க்க மாட்டேனா, எனக்கு எப்படின்னா, ஏன்னா செல்ல மொபைல்ல நிறைய பாக்குறோம் நாங்க இந்த மாதிரி இதெல்லாம். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம் ஒண்ணு இருந்தது. சரி நான் பாக்க நான் எனக்கு என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஐயா கிட்ட வந்து ஜெபம் பண்ணும்போது அவர் சொன்னாரு, ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, உனக்கும் உன் குழந்தைக்கு உயிர் ஆபத்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த வார்த்தை நான் உறுதியா நான் வச்சிருந்தேன், என் கையில இருந்தது அந்த வார்த்தை. நான் அதுதான் நான் சொல்லிட்டே இருக்கேன் அவர்கிட்ட அடிக்கடிக்கு, ஏசப்பா நான் பாக்குறேன், நான் திருப்பி பார்ப்பேன், நான் என் குழந்தைய நானு நான் உள்ள போறேன், ஆப்ரேஷன் போகும்போது கூட நானு நான் திரும்பி வந்து என் குழந்தை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆப்ரேஷனுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்க என்கிட்ட பேசிட்டே இருக்காங்க, எத்தனை வருஷம் உனக்கு குழந்தை இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ கூட என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு எனக்கு. ஆஹ் பத்து வருஷம் கழிச்சுதான் எனக்கு குழந்தை பிறக்குது, பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அவங்க ஏன் அழுவுற ஏன் அழுவுற அப்ப கூட அவங்க கேக்குறாங்க, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்கும் போது இல்ல எனக்கு பத்து வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து ஆஹ் இதோ உன் குழந்தை அப்படின்னு சொல்லி அப்படியே வயித்துல இருந்து எடுத்து என் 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 கையில வந்து அப்படியே கொடுத்தாங்க. இந்தாங்க என் குழந்தை, இந்த குழந்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுலவே எனக்கு குழந்தை கொடுத்திருந்தாருன்னா எனக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி குழந்தை எனக்கு கொடுத்திருப்பாரா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா பத்து வருஷம் கழிச்சு எனக்கு கொடுத்தாலும் ஒரு பெஸ்டான ஒரு கிஃப்ட் தான் எனக்கு. நான் சொல்லணும்னா கடவுளை எனக்கு கொடுத்திருக்கிறாரு. உண்மையாலவே நானும் என் குடும்பமும் கர்த்தரையே சேவிப்போம், இப்பயும் எப்பயும் சரி. ஆனா கடவுளுக்கு கிட்ட வந்து உண்மையாக தேடணும்னா நம்மளுக்கு உண்மையான நம்ம எது கேட்கிறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் வந்து இங்க இந்த சபையில வந்து நான் உணர்ந்தேன். இந்த சபைக்கு வந்ததுக்கு அப்புறமா என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் தேவன் வார்த்தை மூலமா சந்தோஷம் சமாதானம் கிடைச்சது. இங்க ஐயா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நாங்க கேட்டுட்டு அதன்படியா நாங்க நடக்கும்போது எங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் சரி சம்பூர்ணமா எங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லி தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.